வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்றது நம்புகிறேங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. தை பிறந்த நேரம் நிச்சயமாக சொல்கிற கும்பராசிக்காரங்களுக்கு வழி பிறந்திருக்குதுங்க. அதை விட இந்த 2025வது வருடத்துலையாவது நான் நல்லா இருப்பேனா சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், இந்த 2025 உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. காய்ச்ச மரம்தான் கல்லடிப்படும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நிச்சயமாக இந்த 2025 இந்த 25 உங்களுக்கு ரொம்ப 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 அருமையாக இருக்க போகுது. ஆதாரத்தோடு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொதுவாக மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். பொதுவாக சனி யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க சனி ரொம்ப கெட்டவன்ப்பா, நினச்சா கொடுத்துட்றான் அப்படின்னா நேர்மையான கிரகம். அதாவது ஒரு சிலர் என்னென்னா உள்ளுக்குள்ளார நல்லதை வச்சுக்கிட்டு வெளியில் கெட்டது பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளார கெட்டதை வச்சுக்கிட்டு ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த கெட்டதை அப்படியே செயல்படுத்திடுவாங்க, சரிங்களா? ஆனால் இந்த சனி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா உள்ளுக்குள்ளார கெட்டவனாக இருந்தாலும் அவனோட குணம் நல்லது. அது கெட்டதோ நல்லதோ அது உடனே செயல்படுத்தி விடுவார். அது நிறைய பேருக்கு என்ன ஆகுது, சனி பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்றான், நினச்சவனே கொடுத்துட்றான் அப்படின்ற மாதிரி சிலருக்கு அந்த தயக்கம் உண்டு இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம கடவுள் நம்மளை ஆணு பெண்ணு அப்படின்னு பிரித்த கடவுள் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த 12 ராசியை 4 விதமாக பிரிச்சுட்டாங்க. இந்த பிரபஞ்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது 5 தான் இந்த உலகத்தையே ஆளக்கூடியது. அதில் நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இந்த 5 தான் இந்த உலகத்தையே ஆள்ற பஞ்சபூதங்கள். இதில் ஒன்று இல்லைன்னா கூட நம்மளால் வாழ முடியாது இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை ஆள்றது 5 விஷயமா இருந்தாலும் ஆனால் ஆகாயம் அப்படின்றது அது காமனாக பொதுவாக எல்லாருக்கும் வச்சுட்டு இந்த 4 12 ராசிக்கு பிரித்து கொடுத்துட்டார். அதுதான் நீர் ராசி, நிலம் ராசி, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா காற்று, நெருப்பு, இது நாளாக பிரித்து கொடுத்துட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா கும்ப ராசி அப்படின்றது காற்று ராசி. ஏன்னா காற்று இல்லாத இந்த உலகத்தில் யாருமே சுவாசிக்க முடியாது, வாழ முடியாது இல்லைங்களா? காற்றடிக்கும் போது தூத்திக்கணும், மழை வராத முன்னே அதாவதுன்றதை வந்து வாழ்ந்துக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரின்றது நமக்கு இந்த காற்றுன்றது வந்து உண்மையாலுமே ஒரு விஷயத்தை நினச்சாருன்னா காற்றுனால உருவாக்கவும் முடியும், காற்று நினச்சா ஒரு விஷயத்தை அழிக்கவும் முடியும். சரிங்களா? இயற்கைக்கு நம்ம மாற எது செய்தாலுமே அதுக்கு என்ன தோணுதோ அது பண்ணிட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த கும்பராசி. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் இந்த சனி பகவான் இப்போ எப்படி இருக்கிறாருன்னா பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்பராசியில் 321 டிகிரியில் இப்போ வந்து சனி பகவான் இருக்கிறார். அப்போ 321 டிகிரியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த கும்பராசிக்கு என்ன பண்ணுவார்? ஒன்று. அதே மாதிரி இந்த 2025 பார்த்தீங்கன்னா முக்கியமாக 3 கிரக பயிற்சி ஆகுது. வரலாறு காணாத ஒரு சாதனைன்னு சொல்லலாம் இது. ஏன்னா ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு குரு வந்து ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதே மாதிரி ராகு கேதுன்றவர் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 1.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதிக வருஷம் உள்ள கிரகங்களே பார்த்தீங்கன்னா அந்த 3 தான். இந்த 3 கிரகம் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2.5 வருஷம் மாறக்கூடிய கிரகம் ஒரே வருஷத்தில் மாறுறதுன்றது சாத்தியமில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 2025 இந்த 3 கிரக பயிற்சியுமே இந்த 2025 நடக்குது. அதில் முதல்ல ஆகிற கிரகம் என்ன அப்படின்னா சனி பயிற்சி. 2025 மூணாவது மாதம், அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியில் இருந்து வந்த சனி பகவான் மீன ராசிக்கு போகிறார். இதுதான் உங்களுக்கு ஆதாரம்ன்றது நான் சொன்னேங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது. சனியிலேயே மோசமான சனி என்னன்னா ஜென்மச்சனி. அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாது. அப்போ இந்த ஜென்மச்சனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% நமக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்து கடன் சுமைகள் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த சுமை, ஒரு சுமை இறக்கி வச்சோம்னா இன்னொரு சுமையை தூக்கி மேலே வச்சிருவார். அப்பாவுக்கு உடம்பு நல்லா இருந்தால் அம்மாவுக்கு சரியில்லை, அம்மா நல்லா இருந்தால் மனைவிக்கு சரியில்லை, மனைவி நல்லா இருந்தால் பிள்ளைகளுக்கு சரியில்லை, இவங்கெல்லாம் நல்லா இருந்தால் தனக்கு சரியில்லை. ஜென்மச்சனி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா முதல்ல சனி பகவான் நமக்கு என்ன கொடுப்பார் அப்படி பார்த்தா உடல் உபாதிகளை கொடுப்பார், தொழில் முடக்கி போடுவார், நமக்கு கடனாளி ஆக்கி போடுவார். அதை விட சுபகாரியங்கள் தள்ளி போகும். அது நமக்கு வந்து முதல் ரவுண்டாக இருந்தால் மங்குச்சனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்குச்சனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் ஆயிலுச்சனின்னு சொல்லுவோம். சரிங்களா? அது உங்கள் வயசு வச்சு நம்ம சொல்லலாம், இல்லை உங்கள் ஜாதகம் இருந்தால் நம்ம சொல்லலாம். இது என்ன ரவுண்டுன்றது நம்ம சொல்லலாம். ஒன்று. அப்படி இந்த சனி பகவானாகப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்கு எப்போ ஜென்மச்சனி உங்களை விட்டுட்டு போகுதோ அப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா அடுத்து பாதசனி வருது. ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரைச்சனி பார்த்துட்டீங்க, ரெண்டாவது 2.5 வருஷம் இப்போ ஜென்மச்சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, மூணாவது 2.5 வருஷம் பாதசனி. அந்த மூணாவது 2.5 வருஷம் பாதச்சனி 2.5 வருஷம் வர்றதில்லை, 2 வருஷம் 2 மாதம் 5 நாள் அடுத்தது இருக்க போகிறாரு. சரிங்களா? அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதச்சனி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 வருஷம் 2 மாதம் 5 நாளாக இருந்தாலும் கூட அந்த பாதச்சனியில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அது ஒரு விஷயத்தை பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கிணறு வெட்டுறது, போர் போடுறது, கூட்டுத்தொழில் பண்ணுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, வட்டிக்கு பணம் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உதவி செஞ்ச போனால் கூட உபத்திரி வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அப்போ கடனுடனே வாங்கியாவது சுப செலவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கடனானாலும் அந்த முதலீடு நமக்கு மிச்சம். அதனால் இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, மண்மனை வாங்குறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இது போல் பண்ணிட்டோம்னா அந்த விரை செலவு நமக்கு சுப செலவாக போயிடும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கும்பராசிக்கு ஜென்மச்சனி முடிஞ்சது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கடன் இருந்தால் கட்டிட்டால் எப்படி ஒரு சந்தோஷமோ அந்த சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். ஒன்று. அடுத்தது குரு பெயர்ச்சி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சின்றது உங்களுக்கு வந்து 5வது மாதம், இன்றைக்கி வந்து மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் அதாவதுன்றது மிதுன ராசிக்கு போயிடுவார். அப்போ மிதுன ராசிக்கு குரு போனார்னா குருவுடைய பார்வை அப்படின்றது 5 7 9. குரு பார்வைனா 5 7 9 தான். மிதுன ராசியிலிருந்து 5ஆம் இடமா யார் பார்ப்பார்? துலா ராசி பார்ப்பார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடமா யார் பார்ப்பார்? தனுசு ராசி பார்ப்பார், தன் சொந்த வீட்டையே பார்ப்பார். அடுத்தது 9ஆம் இடமா யார் பார்ப்பார்னா உங்கள் கும்ப ராசி பார்ப்பார். குரு பார்த்தா அதுதான் கோடி புண்ணியம்னு சொல்கிறது. குரு பார்த்தா கோடி புண்ணியம். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார்? குரு கொடுக்கறது யாராலையும் தடுக்க முடியாது. அந்த குரு உங்களை பார்க்கும்போது அப்போ உங்களுக்கு சுப காரியங்கள் நடக்கும். அப்போ குருவுடைய பார்வை 5 7 9. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாரு. அடுத்தது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமாக பார்க்கறதுனால அப்பா வழியில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், ஏன்னா 9ஆம் இடம்ன்றது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிதுருஸ்தானம் அண்டு பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானமாக உங்களை பார்க்குறாரு. அப்படி பார்க்குறதுனால நமக்கு பூர்வீக கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து பிரச்சனை சரியாகும், உடல் உபாதைகள் சரியாகும். ரெண்டாவது 4 காசு சம்பாதிக்கிற யோகத்தை கொடுப்பாரு, தெம்பு தைரியத்தை கொடுத்துருவார். மொத்தத்தில் நமக்கு வந்து சாதிக்கணுன்ற அந்த மைண்ட் செட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? குருச்சந்திர யோகம், குருவுடைய பயிற்சி காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது ராகு. ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா 5வது மாதம் 18ஆம் தேதி. அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுறாரு? மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்ப ராசிக்கு வந்துடுவார், அதாவது உங்கள் ராசிக்கு வந்துடுவார். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ராகு பகவானுக்கு வீடு கொடுக்குற ஒரு யாருன்னா அதாவதுன்றது சனி பகவான். சனி பகவானுக்கே வீடு கொடுக்குறவர் யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து டைரெக்டாக உங்கள் ராசியே பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ராகுவோட பெயர்ச்சி காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ராகு பகவானுக்கு வீடு கொடுக்குறவர் கும்பராசிக்கு அதிபதி சனி. அதே மாதிரி வந்து சனி பகவான் போய் மீனராசியில் சேரும்போது மீனராசிக்கு அதிபதி குரு. அந்த குரு பகவானுடைய பார்வை அதாவது உங்கள் ராசி மேலே படும்போது இந்த மூன்றுடைய ராசியும் பார்த்தீங்க அப்படின்னா சதுராந்த யோகமாக நின்று உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காலகட்டத்தை பார்க்குறாரு. இது ஒரு கிரக சேர்க்கை, அருமையான ஒரு வாய்ப்பு. இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுவார்னா கல்வி கண்டிப்பாக சொல்கிற நல்லாயிருக்கும். ஏழரை சனி இருந்தாலும் படிப்பு கண்டிப்பாக சொல்கிறேன் கெடுக்காது, படிப்பு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா குழந்தை செல்வங்கள். ஏன்னா குருவுங்க ராசி பார்க்குறதுனால குழந்தை செல்வம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா திருமண தடைகள் கண்டிப்பாக விலகும். நாலாவது விஷயம் என்னென்னா இதில் வந்து இந்த அரசியல் இருக்கிறவங்களோ அரசாங்க தொழிலில் இருக்கிறவங்களுக்கோ இது சூப்பராக இருக்கும். நீங்கள் அரசாங்க தொழிலில் இருக்கீங்களா, டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, பர்மனெண்ட் ஆகும். அரசாங்க வேலையிலிருந்து சம்பள உயர்வு இல்லாமல் இருக்கிறீங்களா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க போகுது. சம்பள உயர்வு கிடைக்க போகுது. அலுவலகத்தில் கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்க போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு இருந்த மன அழுத்தம் மனக்கவலைகள் தீரப்போகுது. கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சங்கடங்கள் நிச்சயமாக உங்களுக்கு சரியாகும். மண்ணு பிரச்சனை, இடம் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் நடந்தாலும் சரி, கிரையம் பண்ண முடியாது இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சொல்கிறேன் இதெல்லாம் உங்களுக்கு கைக்குடி வரும். சரிங்களா? இது அனைத்தும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1வது பாவகத்துக்கும் 12ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதுனால மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடுறது கண்டிப்பாக சொல்கிறேன் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் உங்களுக்கு வந்து தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா குரு பகவான். அந்த குரு வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார். உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலம் யாருன்னா ஒன்று மனைவி இல்லை தாய். இவங்க ரெண்டு பேர்னாலும் உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கை யாருன்னா ஒன்று தாய், ஒன்று தாரம். இவங்களால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3வது சகோதர ஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அது உங்களுக்கு சரியில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானமும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி வந்து இந்த செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால தை மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தொழில் முடங்கியிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 3ஆம் இடம் தைரியம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இது ரெண்டையுமே பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்து கொஞ்சம் மாறும். அப்படி மாறக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு 8ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு அடுத்தது மிதுன ராசிக்கு போகிறார், ரிவர்ஸ் போகிறார், பின்னாடி போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்துக்கு போனார் அப்படின்னா உங்களுக்கு 5வது வீட்டுக்கு போகிறார். அப்போ புத்திரஸ்தானத்துக்கு போய் உட்காந்தாருன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது புத்திர செல்வம் உங்களுக்கு பெருகும். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருந்து இன்னொரு குழந்தை இல்லை அப்படின்னா அந்த வாரிசு பெருகும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 குழந்தைங்களுக்கும் நல்ல படிப்பு, நல்ல ஒரு அதாவது புத்திசாலித்தனமும் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழில் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு அருமையான ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு காம்பினேஷனான ஒரு நேரம், கண்டிப்பாக வளர்ச்சி கொடுத்துருவார். பட்ட படிப்பு, அதாவதுன்றது படித்த படிப்புக்கு உண்டான பலன் இல்லாமல் இருந்தாலும், வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், இது ஒரு அருமையான ஒரு பிளாட்ஃபாரம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது 4வது பாவகத்துக்கும் 9வது பாவகம், இப்போ 4வது பாவகம் அப்படின்னா இன்றைக்கி சுகஸ்தானத்துக்கும், 9ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிதிருஸ்தானம் அண்டு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ 1ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ 1ஆம் இடத்துல இருக்கிறவர் கிட்டத்தட்ட ஜென்மத்தில் வந்த கிரகம் அந்த இடத்துல வேலை செய்யாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த தை 15ஆம் தேதி வரைக்கும் வண்டி மாற்றலாம், காரு மாற்றலாம், ரெண்டாவது மனைவினால் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இல்லை ஏதாவது ஒரு வகையில் ஒரு பெனிஃபிட்டு கிடைக்குமா, பணம் கேட்டிருக்கிறேன் கிடைக்குமா, லோன் போட்டிருக்கிறேன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயமெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும். தை மாதம் 15 தேதிக்கு மேலே லோன் போட்டிருக்கீங்களா கிடைக்கும், பணம் எதிர்பார்க்குறீங்களா கிடைக்கும், தாயினால் மனைவினால் உங்களுக்கு 4 காசு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சூழ்நிலை நீங்கள் எதிர்பார்த்த லட்சுமி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இப்போ நீங்கள் என்ன தான் எதிர்பார்த்தாலுமே தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தை மாதம் 15 தேதி வரைக்குமே கொஞ்சம் காலதாமதமாகும். அதுக்காக வேண்டிய செலவு பண்ணுறதோ ரிஸ்க் எடுக்கிறதோ கொஞ்சம் 15 வரைக்கும் கொஞ்சம் தள்ளி வைங்க. அதாவது பண விஷயம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயத்துக்கு அதுவாக வந்தால் லாபம் சந்தோஷம்னு எடுத்துக்கோங்க. அதுக்காக வேண்டிய செலவு பண்ணுறது ரிஸ்க் எடுக்கிறது உங்களோட டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, கொஞ்சம் பார்த்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5வது பாவகத்துக்கும் 8வது பாவகத்துக்கும் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ இருக்கக்கூடிய இடம் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ லாபஸ்தானத்தில் நட்பு ரீதியாக இருக்கிறார்.
அப்போ கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இந்த தை மாதம் 11 தேதி வரைக்கும் புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பரான ஒரு நேரம், அருமையான ஒரு வளர்ச்சி கொடுக்குற நேரம். சரிங்களா? 11 தேதிக்கு மேலே பார்த்தோன்னா 12வது வீட்டுக்கு போயிடுவார். அப்போ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளால் உங்களுக்கு ஒரு ரூபா புரோஜனம் கிடையாது. உறவுகள்னால் சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் ஜாதி ஜனம் அங்கும் பங்காளி மற்றவங்களை நம்பி நான் வாழ்கிறேன், மற்றவங்களோட உதவி நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக 11 தேதிக்கு மேலே மற்றவங்களை நம்பி ஏதோ ஒரு காரியம் செய்கிற மாதிரி இருந்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு கை விட்டுருவார். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அதாவது உங்களுக்கு எப்பயுமே கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் இப்போ 12ஆம் இடத்துல வந்து பகையாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு திருமண தடைகள் எல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருந்தாலும் முன்னையே சொன்ன மாதிரி உங்களோட கிரகம் அதாவதுன்றது திசா புத்தி நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சூரியன் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்துல வரும்போது கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலருக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் அடிக்கடி கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமாக, அதாவது எப்படின்னா ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுக்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே கும்பராசிக்காரங்களுக்கு இது ஒரு இந்த மாதம் தை மாதம், தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. தை மாதம் ஒரு சாதகமான நேரம் கண்டிப்பாக இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இந்த 2025 உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும் போது 3வது மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே. ஆனால் நீங்களாவே ஒரு குழியில் உழந்துட வேண்டாம், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்ட்டு உபதிரை தேடிக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.